இங்கே பாருங்க அத்தாச்சி, இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதியே சொல்லிவிட்டேன். இவங்க போட்ட ஆட்டம்லாம் மறந்துட்டீங்களா? அவிய வீட்டு விருந்துக்கு போனோமே, கொஞ்சமாவது நமக்கு மதிப்பு மரியாதை கொடுத்தாங்களா அத்தாச்சி? கொடுத்தாங்களான்னு கேட்குறேன். ஏன் இவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? நமக்கு என்ன தேவையா? நாலே நாலு பேத்துக்கு கொடுத்தேன், அது என்ன ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு இவகெல்லாம் திங்க மாட்டாங்களா? அந்த என்ன சின்ன பிள்ளை நாளையுமா திங்கும்? இதை நான் கேட்டது தப்பா அத்தாச்சி? இதெல்லாம் ஓவர் தான். நீங்கள் உடனே வந்ததும் வராததும் என்ன ஏதுன்னு கேட்காம என்னையே சத்தம் போடுதிய. ஓ, என்னைய விட அவிய உங்களுக்கு பெரிய பெருசா போயிட்டாவ, அப்படிதானே அத்தாச்சி? என்ன நீ பேசுற சுந்தரி? இவங்களுக்கு சப்போர்ட்லாம் நான் பண்ண கிடையாது. ஆனா இந்த சின்ன பிள்ளை கையில வச்சு அது எத்தனையோ தின்னுட்டு போகுது. அந்த பிள்ளைக்கு பிடிக்கும்னு அவிய அப்பத்தாவும் அவிய அம்மாவும் எடுத்துக்காம கொடுத்துருக்குறாவ. சரி, நம்ம என்னத்தை ஒன்று தின்ன பிள்ளைக்கு மிளகா பச்சினா நல்லா பிடிக்குமே, வேற பண்டமும் நம்ம வீட்டில் இல்லையே, சரி அதுகிட்ட கொடுத்தோம்னா நாளையும் திங்குமேன்னு சொல்லி இந்த அதை விட பெரிய பிள்ளை தான், அதுவும் சின்ன பிள்ளையில சேர்த்தி தான் சோபி, அதுவே நம்ம தங்கச்சிக்கு கொடுப்போம்னு சொல்லி அப்படியே கொடுத்துருக்குது. ஏன் சுந்தரி உனக்கு இப்படி புடுங்கிட்டு போற? பாவம் இல்லை, அது என்ன நினைச்சிருக்கும் மனசுல? என்ன தாத்தாச்சி நினைக்குது? எனக்கு என்ன தோணுச்சோ நான் அதை தான் செஞ்சேன். இவங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இருந்தாலும் அந்த பிள்ளை அழுகும் போது கஷ்டமா இருக்குல்ல சுந்தரி. அந்த பிள்ளை தான் வேண்டான்னுச்சு. பிறகு நான் அதுக்கப்புறம் தான் நான் வாங்கிட்டே வந்தேனே தவிர அந்த பிள்ளை தின்னுட்டு இருக்கும்போது மட்டும் நான் ஒன்றும் வாங்கிட்டு வரல, தெரிஞ்சுக்கிடுங்க. இங்கே பாருங்க அத்தாச்சி, இங்கே உங்கள் அண்ணனுக்கு கூட வேண்டாம், இருக்கு ஒரு நாலு இருக்குது, அந்த பிள்ளைகிட்ட நான் தாரேன். வேண்டாம்மா சுந்தரி, வேண்டாம், அண்ணன்ட்ட நீ கொடு. அந்த பிள்ளைகளுக்கு நான் வீட்டில் பச்சி மாவு இருக்கு, கடையில் மிளகா வாங்கிட்டு வர சொல்லி நான் போட்டு தாரேன் அதுகளுக்கு. இங்கே இருக்கிறத தாரேன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் வந்தால் கொடுப்போம்னு இன்னும் ரெண்டு கூட நான் வச்சிருக்கேன். ஏன் இப்படி பண்ணுறியா சுந்தரி? பரவாயில்ல, எனக்கெல்லாம் வேண்டாம், எனக்கு வச்சிருக்கேன் அண்ணனுக்கு வச்சிருக்கேன்னு சொல்றியே. இந்த பிள்ளைங்களுக்கு மனசார தாராளமாக கொடுத்தா என்னம்மா? வீட்டில் செய்கிறதா செய்கிற, ஆளுக்கு ஒரு 3 நாள் சாப்பிட்ற மாதிரி செய்யணும். எனக்கு என்னன்னு பட்டுச்சோ படலையோ ஒன்றோ ரெண்டோன்னு அப்படிலாம் செய்யக்கூடாது சுந்தரி. நல்ல மனசார திருப்தியாக சாப்பிடணும். வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க, அதுக்கு தக்கன நிறைய செய்கிறதில்ல. இப்படியா? இப்படியெல்லாம் செய்யாத சரியா? நாலு பேத்துக்கு கொடுக்கணும் வைக்கணும். அந்நேரத்துக்கு நம்ம வீட்டுக்கு யாராவது ஒருத்தோ வந்துருவாவ, அவையில சும்மா வெறுமனே அனுப்ப முடியும்? ஐயோ நம்ம வீட்டில் இல்லையே, நம்ம என்ன செய்யறது, அவங்களுக்கு கொடுக்கணுமா வேண்டாமான்னு. அப்படியே இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம திங்கிறோமோ இல்லையோ, நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு கொடுத்து பரிமாறணுமா? எனக்கு என்னமோ மனசையே கேட்க மாட்டேங்குது இந்த பிள்ளைங்களை நினச்சி. நான் வீட்டில் போய் இதுகளுக்கு சுட்டு தந்தாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும். பரவாயில்ல சுந்தரி, இது நீ அண்ணன் வந்தோன்னே அண்ணனுக்கு கொடு, பிள்ளைகளை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன் சரியா? நான் ஒன்றும் கோச்சுக்கிறேன்லம்மா உன் மேலெல்லாம்.
ஆனா நல்லா புரியுது அத்தாச்சி, எனக்கு என்னமோ போட்டியா பண்ணிட்டு இருக்கிறிய, எனக்கு போட்டியா அப்படித்தானே? நடத்துங்க நடத்துங்க, பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா புரியுது, வேணும்னு பண்ணிட்டு இருக்கிய. ஏன் இப்படி உங்களுக்கு இந்த எண்ணம்? நான் அப்படி என்ன அத்தாச்சி பண்ணிட்டேன்? போங்க, அவங்க தானே உங்களுக்கு என்னதான் இருந்தாலும் முக்கியமா போச்சு இப்ப. சரி சரி, நீ என்ன தப்பாவே எடுத்துக்கிற? amutha வேண்டாம் amutha, பிள்ளையந்தா விளாட போதுகளாம், அதுக்கு பொட்டு போல போய் விளாண்டுக்கிட்டு இருக்குங்க. அவள் விளாட ஆரம்பிச்சான்னா அதெல்லாம் மறந்துடுவா பாப்பா சுபி. அதனால நீ எதுவும் சுட வேணாம் amutha, நாங்கள் பாட்டுக்கு வெளியில சத்தோட உட்காந்துருந்துட்டு அப்புறம் ஹோம்ஒர்க் எழுதணும் பிள்ளைய, அங்கெல்லாம் நாங்கள் வரலம்மா, நீ போ. அதெல்லாம் முடியாது, நான் முடிவு பண்ணது பண்ணது தான் அண்ணி, நீங்கள் வாங்க. ஏன் அண்ணி நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? வாங்க நம்ம போவோம். பிரியா இங்கே பாப்பா, சுபி, பிரியா பிரியா அத்தைகிட்ட சொல்லிட்டு வா. ஆ சரிங்க அத்தை. அண்ணி பாப்பா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க. சோபி சுபி வாங்கம்மா என் கூட. வேணாம் அத்தை, ஹோம்ஒர்க் நிறைய இருக்கு, ஹோம்ஒர்க் பண்ணணும் நான். அப்புறம் பாப்பாக்கும் ஹோம்ஒர்க் இருக்கு, அவளும் பண்ணணும். அங்கே வந்தால் டைம் ஆகிடும் அத்தை. பரவாயில்ல, இவன் அங்கே வரல. அதெல்லாம் முடியாது, என் கூட வந்து தான் ஆகணும். இன்னைக்கு நாங்கள் மிளகா பஜ்ஜி உங்களுக்கு சுட்டு தரதான் செய்ய போகிறேன். எனக்கு மனசு கேட்கல, உங்களுக்கு சுட்டு தந்தாதான் மனசு ஆறும். வாங்க. என்ன amutha சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற? உனக்கு வேலை இருக்கும், பாப்பாவை போய் பாரு முதல்ல. ஏன் நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? எனக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, சரியா? வா பண்ணுங்க தாச்சி, பண்ணுங்க. amutha தாச்சி, நீங்க பண்றது எதுவுமே சரியில்லை, பார்த்துக்கிடுங்க சொல்லிட்டேன். நீங்க பண்றது எதுவும் சரியில்லை. எனக்கு ஏதோ போட்டிக்கு நான் கொடுக்க மாட்டேன்ற ஒரு இதில் நீங்க போய் இப்போ நான் அவங்களுக்கு கொடுத்து தான் அவன், அவங்களுக்கு செஞ்சு தான் அவன்னு இழுத்துட்டு போறிய. இல்லை நினச்சி கூட பார்க்கல இப்படி பண்ணுவியன்னு. அம்மா நீ பேசாம இருமா சுந்தரி, ஓ மேல நான் எந்த கோவமும் இல்லை, சரியா? வீடு அத்தோட நீங்க எல்லாம் போங்க போவோம். ஏன் இப்படி பண்ணுதாவ? சே கடுப்பால இருக்கு. என்னம்மா எல்லாரும் போயிட்டு இருக்காங்க? சுந்தரி ஒன்னதான். அதுவா, அதை போய் உங்க அக்கா கிட்ட கேளுங்க, என் கிட்ட வந்து கேக்குறீங்க? அக்காட்ட கேட்கவா? ஏன் அக்காட்ட கேட்க சொல்ற? ஆமா அவங்க தான் அவ்வளோதும் பண்றாங்க, போய் கேளுங்க. சுந்தரி லூஸ் மாதிரி பேசாத. என்ன என்ன நடந்துச்சு சொல்லு. இங்க பாருங்க பிரியா, பொண்ணு சொல்ற மாதிரி இல்ல பிரியா. இங்க பாரு, அவங்களுக்கு 4 கொடுத்தனா, உனக்கு நீ தானே சொன்ன 4 கொடுன்னு சொல்லி, நீ தான் சொன்ன, கொடுத்தனா அவங்களாம் எடுத்துக்கல. அந்த குட்டி பிசாசு ஒன்று இருக்கு பாரு, அதுகிட்ட நாளையும் கொடுத்துட்டாங்க. வந்து பார்க்குறேன் நாளையும் வச்சுட்டு தின்னுக்கிட்டு இருக்கு. அது ஒரு ஆள் 4 தின்னா சரி வருமா? நம்மளே இங்கே பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமா. சரின்னு சொல்லி இப்போ அதை விட்ட கேட்டேன், தர முடியாதுச்சு. அப்புறம் அழுதுச்சு, அப்புறம் கொடுத்துருச்சு. சரி வேணாங்குதே போ அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்து உன் அக்கா, அதான் amutha அத்தாச்சி இருக்குல்ல, என்னமோ பேசுது தெரியுமா amutha சுந்தரி இவளே. ஷோ பிரியா, உன் பேர் என் வாயில வந்து தொலைய மாட்டேங்குது இப்போ. எப்படி பேசுதுங்கிற?
அது சுட்டு தர்றதுக்காக உன் நாத்தனா குடும்பத்தை தூக்கிட்டு போயிருக்கு அள்ளிட்டு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. அமுதா தச்சி பண்ணுறது ஏதோ எனக்கு போட்டிக்கு பண்ணிட்டு இருக்க மாதிரி பண்ணிட்டு இருக்கு. கோவம் வந்துச்சுன்னா அமுதா தச்சி நல்லா பிடிச்சி வாங்கி விட்டுருவேன். வாங்கி சொல்லி வச்சிரு பிரியா. ஆமாம், அக்காவுக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை சுந்தரி? ஏன் இங்கே கொடுக்குறத அவங்க சாப்பிட மாட்டாங்களா? அக்கா தான் கூட்டிகிட்டு போகுதுன்னா இவங்க ஏன் பின்னாடி துரத்திக்கிட்டு போகணும் தொத்திக்கிட்டு? உன் அக்கா எங்கே விடுது? வாங்க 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 இதே தான். அப்புறம் போகாம? ஓ, அமுதா அக்கா தான் அப்படி கூட்டிகிட்டு போகுதா? ஷோ, என்ன சொல்கிறதுன்னு தெரில. என் நாத்தனார்காரி அப்படியே நல்லவ மாதிரி. அதை சொல்ல போகிறதுக்கு தான் நமக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுத்துச்சா வச்சுச்சா, ஒரு வார்த்தை சாப்பிடுங்கன்னு சொல்லுச்சா? அன்னைக்கு காது குத்தப்ப என்ன சீன் போட்டுட்டு தெரிஞ்சிச்சு, இவ்வளோ இது பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப பேசுகிறாங்கப்பா. சாமி வேணும்னே பண்ணுது, பண்ணட்டும் பண்ணட்டும். சரி சரி வீடு, என்ன பண்ணுறது? ஆமாம், நீ வேற பிரியா, கடுப்பாக வருது. அத்தை உங்களுக்கு ரொம்ப thanks அத்தை. எங்க சொந்த அத்தை கூட இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. உங்க வீட்டுக்கு போனா எதுவா இருந்தாலும் கடையில தான் வாங்கி வாங்கி தருவாங்க. ஆனா கடையில வாங்கி தர்றதை விட நீங்க வீட்டுல செஞ்சு தர்றது டேஸ்டா இருக்கு அத்தை, சூப்பரா இருக்கு அத்தை. ரொம்ப thanks அத்தை. நான் அழுத உடனே உங்களுக்கு மனசு கேட்காம கூட்டிட்டு வந்து சுட்டு தாரீங்க. இது மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டாங்க அத்தை. சுபி, என்ன பிள்ளை நீ அழுகலாமா? இதுக்கு போயிடலாம். சரி வீடு, உன் அத்தை நானும் உன் சொந்த அத்தை தான், சரியா? அமுதா, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் அமுதா. காது குத்துக்கு வந்தப்பெல்லாம் பணம் இருக்க திமிரு எனக்கெல்லாம். இவ்வளோ நாள் வரைக்குமே பணம் இருக்க திமிருல ஆடிட்டு இருந்தேன் தெரியுமா? சொந்த பந்தத்தை யாரையுமே மதிக்க மாட்டேன் அமுதா. யார் என்னோட சொந்தக்காரங்க எல்லாரையும் மதிக்க மாட்டேன், என் புருஷன் வீட்டு சொந்தம் எல்லாரையும். ஏன்னா பணம் காசுங்கிற ஒரு திமிருல மாமியாராக இருந்தாலும் சரி, மாமனாராக இருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் துரத்தி விட்டேனே வச்சுக்கோயேன். அதை இதை சொல்லி அவங்க கூட இல்லை, துரத்திட்டேன். அவங்களா போயிட்டாங்க தெரியுமா? அப்புறம் என் நாத்தனார் வரவே விடாமல் ஆக்கிட்டேன். என் நாத்தனார் வீட்டில் போய் தான் என்னோட மாமனார் மாமியாரே இருக்காங்க. ச்சே, இப்போ நான் எந்த மூஞ்ச வச்சுட்டு அவங்கள்ட்ட போய் நிற்பேன் நினச்சி பாரு. இப்போ எனக்கு ஒரு கஷ்டம், இருக்க வீடு இல்லை, இருக்க இடம் இல்லை, என் பிள்ளைங்களை வச்சுட்டு நடு ரோட்டில் நிற்கிற மாதிரி நிற்கிறேன் அமுதா. ஆனால் எங்கே போய் எந்த இதில் நான் போய் நிற்பேன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் அவங்கக்கிட்ட அவங்கள நல்லா நான் வச்சுருந்தேன் அப்படின்னா, அவங்கள நான் பாசமாக பார்த்துருந்தேன் பேசியிருந்தேன் அப்படின்னா, இப்போ நான் போய் அவங்க முன்னாடி நிற்கலாம் அமுதா. அவங்கக்கிட்ட எனக்கு உதவி பண்ணுங்க, நான் உங்கள் வீட்டில் இருக்கேன், பண்ணுறேன், என் பிள்ளைகளை பார்த்துக்கிடுங்க மாமா அத்தை, நான் போய் நிற்கலாம். ஆனால் இப்போ நான் அவங்களுக்கு பண்ண பாவத்துக்கு நான் எப்படி போய் நிற்பேன்? எந்த மூஞ்ச வச்சுட்டு நான் நிற்பேன் நினச்சி பாரு. அவ்வளோ இது பண்ணிட்டேன் பணம் காசு இருக்குன்னு. ஆனால் 10 நிமிஷம் இல்லை, 5 செகண்டில், ஒரு நிமிஷத்தில், ஒரு செகண்டில் அந்த பணம் காசு பூரா என்ன ஆச்சுன்னு நினச்சி பாரு.
ஒரு செகண்ட் நம்மளோடது இல்லை, சொத்து நம்மளோடது இல்லைன்னு ஆயிட்டு அந்த அளவுக்கு என் புருஷங்காரம் பண்ணி வச்சுட்டான். நம்பி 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 ஏமாந்து போயிட்டேன். இப்போ அந்த பணமாக வந்து என்னை காப்பாத்துச்சு. அன்னைக்கு காது குத்துக்கு வந்தப்போ உங்களை ஒரு வார்த்தை நான் கூட டேய் தம்பி விடுறா அவங்கள சாப்பிட வைப்பான்னு மதிக்கல. நான் செய்கிறதான் பெருசு, நான் செஞ்ச சீர் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஆடிட்டு இருந்தேன். அதெல்லாம் நினச்சாவே வேதனையாக இருக்குது. ஏன்டா அப்படிலாம் கேவலமாக நடந்துக்கிட்டோன்னு இருக்குது அமுதா. ரொம்ப மன்னிச்சிருங்க. இப்போ தான் நான் நினச்சி பார்க்குறேன் எல்லாரையுமே, உங்களன்னு இல்லை. இப்போ இங்கே வந்திருக்கவும் நீ கூட்டிகிட்டு உனக்கு எவ்வளோ மனசு இப்படி இருக்க, உங்ககிட்ட ஆனால் அந்தளவுக்கு பணம் காசு இல்லை, சொத்து இல்லை, ஒன்றும் இல்லை. நீ இவ்வளோ ஒரு நல்ல மனசாக இருக்கியே, நாம ஏன் அப்படி நடந்துக்கிட்டோம்? ஒரு சொந்த மாமனார் மாமியார் கவனிக்காமல் அனுப்பிட்டோமே, நாத்தனாரை வரவிடாமல் பண்ணிட்டோமே, அவங்களுக்கு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப வேதனைப்படுறேன் அமுதா இப்போ. அச்சோ, இதுக்கு போய் இப்படியே அழுதுகிட்டு இருப்பீங்க நீ? இதெல்லாம் விடுங்க. இப்போ என்ன உங்க மாமனார் மாமியாரை பார்க்கணுமா? அவங்களே கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க, விடுங்க. நீ வேற அமுதா, வரமாட்டாங்க. இப்போ நான் போய் போனேன்னு வையேன் அவங்க கிட்ட, எதை கொண்டு என்னை அடிப்பாங்கன்னே தெரியாது. அடிச்சு துரத்தி விட்டுருவாங்க. ஏன்னா நான் கொஞ்சம் நெஞ்ச பாவம்லாம் பண்ணலம்மா, நிறையவே பண்ணியிருக்கேன். சரி விடுங்க, அதெல்லாம் பேசி என்னாக போகுது. அமுதா, உன்கிட்ட ஒரு உதவி கேட்கணும். அத்தா, உங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா இருக்கால, அவ எங்க? குட்டி பாப்பாவாடா? தூங்குறா. அவங்க அப்பத்தா பாத்துக்கிறாங்க, வீட்டுக்குள்ள பாத்துக்க சொல்லிட்டு வந்தேன். இந்த பஜ்ஜிலாம் சாப்பிட்டு முடியுங்க, குட்டி பாப்பாவை போய் பார்த்துடலாம். ஐ ஜாலி, எனக்கு குட்டீஸ்னா ரொம்ப பிடிக்கும். அழகா சமத்தா தூக்கி தூக்கி வச்சு விளாடுவேன் அத்தை. அதுக்கு தான் கேட்டேன். நான் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு பாப்பா கூட விளாட விடுறீங்களா? என்னடா அப்படி கேட்டுட்ட? உன்னோட பாப்பா சரியா, இதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டா இருப்ப, நீ விளாட அவ கூட. Thanks அத்தை. அண்ணி, ஏதோ ஹெல்ப் கேட்டீங்களே, உதவி என்னது? இல்லாமுதா, எனக்கு கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி தரியா? ஒரு 10,000 20,000, 10,000 போதும், 20,000 கூட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு வடை பஜ்ஜி கடை, ஏதாவது இட்லி கடை, ஏதோ நமக்கு தெரிஞ்ச வகையில். எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் பலகாரம் செய்ய தெரியும், அது மாதிரி கொஞ்சம் சுட்டு விற்கலாமா? நீயும் கொஞ்சம் உதவி பண்ணுறியா? பண்ணுவோமா? எனக்கு சும்மா இருக்கவே பிடிக்கல அமுதா. எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. வேலைக்கே போனதில்லையா, என்னோடய அப்பா வீட்லேயும் சரி, என்னோட புருஷன் வீட்லேயும் சரி, கொஞ்சம் மெழுக்காவே இருந்தாச்சு. இப்போது கஷ்டம்னு வரும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. சும்மா உட்காந்துருந்தா ஒரு வீட்டில் சோறு போடுவாங்களா சொல்லு? அதான் கஷ்டமாக இருக்குது. ஏதோ கொஞ்சம் கடை வியாபாரம் பண்ணி கொஞ்சம் முன்னேற்றேன்னு வையேன், ஒரு வீடு பார்த்துட்டு போயிடுவேன் நான். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்க ரெண்டும், அதான் யோசிக்கிறேன். அடுத்த வீட்டில் எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ஏன் நீ அடுத்த வீடு அடுத்த வீடுன்றிய? நான் உங்கள் அண்ணன் வீடு நினச்சிக்கிறேங்க. இங்கே இருங்க, உங்கள் அண்ணன் வீடு மாதிரி இருங்க. என்ன என்ன சொல்கிறிய? அங்கே கூட போக வேணாம், என் வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு கூட. இங்கே இருக்கிறீங்களா? இல்லைம்மா, அங்கேயே இருக்கேன். இங்கே இருக்கிறதே பெரும்பாடு. அங்கே இருக்கேன். இந்த கடை வைக்க மட்டும் ஏற்பாடு பண்ணிட்டா. கவலையே படாதீங்க, நான் இருக்கேன், பார்த்துருவோம், பண்ணிடுவோம்.